தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு தேதியை வந்து அறிவிச்சிருக்காரு. அக்டோபர் 27ஆம் தேதி வந்து மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாங்களா? 10 நாள்ல வெறும் 5 நாள் என்னட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் நடத்தி காட்டுறேனா இல்லைன்னு பாருங்க. இவர்கள் நினைத்ததை விட பாதுகாப்பாகவும் வசதியாகவும் சிறப்பாகவும் நடத்த முடியும்.
இப்ப இதெல்லாம் அவரால் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா?
நான் சொல்லலீங்க, நடக்கலல்ல. அதுக்கு தகுதி வாய்ந்த நபர்களை நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்றேன். விஜயோட ரசிகர் மன்றத்தில் அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ இதை நடத்தி காட்டுகிற போது தான் அவர்களோட இருக்கிற அவர்கள் ரசிகர்களுக்கு இன்னும் ஒரு வேகமும் புத்துணர்ச்சியும் வரும். ஆஹா, எதை வேணாலும் நம்மளால பண்ண முடியுங்கிறது. நான் என்ன கேட்குறேன், எந்த தமிழ்நாட்டு மக்களாவது கடிதம் எழுதி போட்டு ஆகா நீங்கள் அரசியலுக்கு வந்தே ஆகணும், இந்த தமிழ்நாட்டை உங்களால் தான் திருத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்களா? ஏதாவது படிச்சிருக்கீங்களா? இல்லை ஏதாவது தொலைக்காட்சியில்? ஏன் கரியரை விட்டு வராரு?
seeman அவர்கள் வந்து பெரியார் மட்டும் வந்து உழைக்கல, திருவிக்கா அதே மாதிரி வஉசி எல்லாருமே வந்து நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க, அப்ப எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது தமிழக வெற்றி கழகம் என்று நீங்கள் ஆரம்பிக்கிற போது தமிழ்நாட்டினுடைய அத்தனை தலைவர்களையும் அனைத்து தலைவருக்கும் மரியாதை செலுத்த வேண்டியது உங்கள் கடமை.
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போறாருன்னு தெரிஞ்சப்ப வந்து எல்லா கட்சிக்கும் ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா திமுக திமுகவுக்கு வேணா இப்போ பயம் இருக்கலாம், என்னடா இது?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இயக்குனர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
தவெக கட்சியுடைய மாநாடு வந்து எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் எப்ப நடக்கும்னு பார்த்து இப்ப கடைசியா வந்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு தேதியை வந்து அறிவிச்சிருக்காரு. அக்டோபர் 27ஆம் தேதி வந்து மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாநாடாவது சொன்ன தேதிக்கு நடக்குமா, இல்ல இதுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருமா?
எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு யார் எதிர்பார்க்குறா?
மக்கள்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
அவங்க கட்சிக்காரங்க எதிர்பார்ப்பாங்க. மக்கள்னா இப்போ திமுகவில் மக்கள் இருக்காங்க, அண்ணா திமுகவில் இருக்காங்க, நாம் தமிழரில் இருக்கோம், பிஜேபி இருக்கோம். நாங்கள்லாம் மக்கள் கணக்கில் வருவோமா வரமாட்டோமா? எல்லாம் சேர்ந்து தான் பொதுமக்கள். அவங்க கட்சிக்காரங்க சில மீடியாக்கள், ஏன்னா புகழ்பெற்ற நபர் ஒருத்தர் அரசியலுக்கு வராரு அப்படிங்கிறதுனால. அப்புறம் தலைவர் விஜய்ங்கிறீங்க, உங்களுக்கு சேர்த்து தான் தலைவர் அவர்.
இல்ல எல்லாருக்குமே சித்தாச தலைவர்.
நாம் அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் அவர் தலைவர் இல்லையா? எனக்கு அவர் தலைவர் கிடையாது, எனக்கு தலைவர் பிரபாகரன் தான் தலைவர்.
ஓகே.
சொல்கிறேன், அதாவது ஒரு எம்ஜிஆருக்கு பிறகு இங்கே வந்து விஜயகாந்த் ஒரு அரசியலுக்கு வந்தார். அவர் வந்து திடீர்னு அரசியலுக்கு வரல. அவர் ரசிகர் மன்றம் வச்சிருந்து நான் அவரோட 7 படம் வேலை செஞ்சுருக்கேன். கருப்பு நிலா, காந்தி பிறந்தவன், என்னாசை மச்சான், உளவுத்துறை, தாயகம் இதெல்லாம். அவருக்கு அரசியல் தனி வாழ்வியல் தனியெல்லாம் நினைக்கல. அவர் வாழ்க்கையே அப்படி இருக்கும். ஒரு படப்பிடிப்பில் வந்து இப்போ நாங்கள் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கோம், அவருக்கான காட்சியை அந்த ஷார்ட்ஸ் எடுத்து முடிச்சாச்சுன்னா தனக்கு என்னன்னு போயிட மாட்டார். கூட்டம் இருந்தால் அந்த கூட்டத்தை க்ரௌடை வந்து கட்டுப்படுத்துவார். சாப்பாடு போகும்போது எல்லாரும் இருந்தால் அவரே வந்து சாப்பாடு போடுவார். திடீர்னு ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ சண்டை காட்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது விபத்தாகி விழுந்தாருன்னா அவரே எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுவார். இது வந்து பொதுமக்களுடைய பிரச்சனைகளை கையாளுகிறதுல அவரே தானாக இன்வால்வ் படுத்திக்குவார். அப்படி வந்து நம்ம விஜய் வந்து இது வரைக்கும் எதுவும் அது மாதிரி பார்க்கல. தன் ரசிகர் மன்றத்தின் மூலமாக இந்த விலையில்லா பொருட்களை கொடுத்து மக்களை சோம்பேறியாக்கல அவர் உதவுனார். இலவசமாக மருத்துவமனை நடத்தினார். இதெல்லாம் அவருக்கு வந்து அரசியலுக்கு வந்த பார்த்து இல்லை, கூடியே இருந்துட்டு இருந்தது. அரசியலுக்கு வந்தார். முதல்ல அவர் மட்டும் ஜெயிச்சார், அப்புறம் வந்தார், எதிர்கட்சி தலைவராகவே இருந்தார். அவர்களுடைய முடிவெடுக்கும் திறன், அவர்கள் குடும்பம் எல்லாம் சேர்ந்து அவரை இன்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்துச்சு. இந்த மாநாடு எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா தமிழக மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஐயோ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு மாநாடை நடத்தி தமிழக மக்களுடைய வாழ்வுக்கு ஒரு விடிவு அளித்திரும் அப்படின்லாம் நினைக்கல. ஏன்னா பல்வேறு கட்சிகள், இங்கே பல்வேறு சித்தாந்தங்கள் எல்லாமே இருக்குது. அவங்க ரசிகர்களுக்கு இருக்குது. அப்புறம் ஒரு கியூரியாசிட்டி மக்களுக்கு, இது எப்படி நடத்துவார் என்ன, முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். சரி, எல்லாம் ஒரு எதிர்பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கொடி அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் மாநாடுன்னு ஒன்று சொன்னாங்க. மக்கள் பார்வையில், நீங்கள் சொல்கிற மக்கள் பார்வையில் எல்லா மக்களும் சொல்ல முடியாது. இந்த மாநாடு அந்த குறிப்பிட்ட தேதியிலே நடத்தி இருந்தோம். காரணம் என்னென்னா, எங்களுக்கும் இப்போ நாங்கள் இருக்கிற நாம் தமிழர் கட்சியில் பல்வேறு இடர்பாடுகளை காவல்துறை கொடுக்கும். அது இல்லாத அதனுடைய சட்ட திட்டம், நீங்கள் இத்தனை பேர்த்துக்கு மேலே கூடக்கூடாது, இவ்வளவு கொடி நடக்கூடாது, இதுக்கு மேலே லைட்டு கட்டக்கூடாது, இதுக்கு மேலே ஒளிபெருக்கிகளை வைக்கக்கூடாது, மேடை அளவு இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ பேர்த்துக்கு கூடக்கூடாதுதான் சொல்லுவாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் சரி சரின்னு தான் சொல்லுவோம். ஆனால் நடத்தி காமிப்போம். 10 நாளுங்கிறது உங்களுக்கு பெரிய விஷயம். நாங்கள் பெருங்குடியில் ஒரு கூட்டத்தை நடத்தினோம். வெறும் 11 மணி நேரம் தான், 11th ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு 5 மணிக்கு தீர்ப்பு வருது, நாளைக்கு 6 மணிக்கு கூட்டம். யோசிச்சு பாருங்க, நாங்கள் நடத்தி காமிச்சோம். சேலத்தில் வந்து நாங்கள் வந்து 2022 மாவீரர்னால நடத்தினோம். நம்ப மாட்டாங்க யாரும். அங்கே அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தவங்களுக்கு தெரியும். 100 கிலோமீட்டர் கொடி கட்டியிருந்தோம். 100 கிலோமீட்டர்னா 25 கிலோமீட்டருக்கு. அது சாதாரண. முதல்லயே போய் நாங்கள் அந்த டிசி, அது வந்து மாநகராட்சிங்கிறதுனால டெப்டி கமிஷனரை அணுகணும். அணுகி சொல்லி ஒரு கிலோமீட்டருக்கு எத்தனை கோடின்னு எனக்கு மனப்பாடமாக தெரியும். 80 கோடி நட்டினா ஒரு கிலோமீட்டருக்கு வந்துடும். அப்போ 100 கிலோமீட்டர்னா பார்த்துக்க நீங்கள் 8000 கோடி, நாங்கள் 12,500 கோடி கட்டணும். அதுக்குன்னு கொடிக்குன்னு ஒரு பாதுகாப்பு குழு வச்சோம். எங்கள் வீரபாண்டி தொகுதியில் இருக்க பசங்க ரஞ்சித், ராஜேதி இவங்க தலைமையில் வச்சோம். அதே மாதிரி மண்டபத்துக்குன்னு ஒரு தனி குழு போட்டோம். சேலம் தங்கதுரை, வீரபாண்டி சுரேஷ், இவங்கெல்லாம் என்னென்னா பள்ளப்பட்டி மணி, எங்கள் தம்பிங்கெல்லாம் அவ்வளவு இதாக வேலை செஞ்சாங்க. நடத்தி வெற்றிகரமாக காமிச்சோம். இதே கண்டிஷன் தான் கொடுத்தாங்க. அது தனியார் இதில் நீங்கள் ஒரு கூட்டத்தை வந்து எவ்வளோ கூட்டம் வரும் அப்படின்னா இவங்க சொல்லுவதற்கும் 50,000 பேர் வருங்கிறாங்க. 50,000 பேர் எத்தனை வண்டியில் கொண்டு வர முடியும்? நான் தனியாக ஒரு நபர் இருக்கும்போது 10 லட்சம் பேர் வருவாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் 10 லட்சம் பேரை கூட்டவே முடியாது.
ஏன்னா இந்த மக்கள் வேலை இல்லாத இல்லை, புரியுதுங்களா? அதிகபட்சம் நான் சொன்னேன் 2 லட்சம் கூட பேர் கூட்டினாவே பெரிய சக்ஸஸ். நீங்கள் 2 லட்சம் பேர்னு வச்சிங்க, ஒரு 234 தொகுதி இருக்குது. 234 தொகுதியில் ஒரு தொகுதியில் 1000 பேர் வரணும். 1000 பேர் வரணும்னா 20 பஸ் வைக்கணும், புரியுதுங்களா? 20 பஸ்ஸுனா 234க்கு 400 680 பஸ்ஸு தேவைப்படும். 2 234 468 பக்கத்தில் சொல்லி போட்டு 468 பஸ்ஸு தேவைப்படும். ஒரு தொகுதிக்கு காரு 20 25 கார் வந்தால் கூட 5000 கார் வரும். இதெல்லாம் மைண்டு ஒரு கூட்டம் நடத்துவதற்கு மன ரீதியாக முதல் தயார். 10 நாளுங்கிறது வெறும் 10 நாள் கிடையாது, 10 பகல் 10 இரவு 20 நாள். இதே கூட்டத்தை இவங்க எங்கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னா ஒரே வாரத்தில் போட்டுருவோம். 2 லட்சம் பேருக்கு வந்தால் எங்கே ஃபஸ்ட்டு தலைவர் வர வழி எப்படி, அவர் போகிற வழி எப்படி, மக்கள் எங்கே உட்காரணும், மேடையினுடைய அளவு என்ன, சாப்பிட்றதுக்கு தனி இடம், பார்க்கிங்க்கு தனி இடம், அப்புறம் பெண்கள் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பான கழிவறை என்ன, குடிநீர் என்ன, இதெல்லாம் வந்து அண்ணன் விஜய் அவர்கள் வந்து திரையுலகத்தில் இருந்தார், அவருக்கு தெரியாது இல்லை.
இப்போ இதெல்லாம் அவரால் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களா?
நான் சொல்லலைங்க, நடக்கலைல்ல, பண்ண முடியாதுன்னு நான் சொல்லலை, யார் ஒருத்தையும் அப்படி நான் சொல்லலை. ஆனால் முடிவு என்ன? காவல்துறை ஒரு சும்மா நாங்கள் வந்து மே 18 நடத்தணும் பூந்தமல்லியில், காவல்துறை கொடி நடக்கூடாதுன்னா உடனே போய் தேசிய நெடுஞ்சாலையில் உட்காந்தோம். வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, ஏன் நடக்கூடாது? நாங்கள் ஆளுங்கட்சி மாதிரி எங்கள் ஊருக்கு செஞ்சு சேலம் மாவட்டத்தில் பெதராயன்பாளையத்தில் இளைஞரணி மாநாடு ஒரு வருஷத்துக்கு முன்னே உதயநிதி நடத்துறாரு. 40 கிலோமீட்டர் கொடி நட்டாங்க. எப்படி விட்றாங்க? அது டிவைடரில், அதாவது நடுப்பகுதியில் ஓரத்தில் கொடி நடலாம். ஒருவேளை கொடி அந்தாண்ட விழுந்தா பொதுமக்களுக்கு பாதிப்பு, நடுவில் இருந்து இந்தாண்டி இந்தாண்டி விழுந்தாவோ பொதுமக்களை எப்படி விட்டாங்க? அதை நீங்கள் எதிர்த்து கேள்விங்க. அதெல்லாம் நாங்கள் வீடியோ பண்ணி வச்சிருக்கோம். ஒரு காவல்துறை அதிகாரி வந்து முடியாதுன்னா ஏன் முடியாதுன்னு கேட்போம், புரியுதுங்களா? இது மாதிரி கேட்கணும். இவங்க சும்மா வந்து ரசிகர்களை வச்சு கட்சி நடத்துறத சாதாரண விஷயம் இல்லை, அவங்கள தயார்படுத்தணும். 10 நாள் வச்சுட்டு முடியாதுன்னா ஏன் முடியாது? அவர் அண்ணன், நானே அவர் கூட 3 படம் பண்ணியிருக்கேன். அவர் திரையுலகில் இருந்திருக்காரு. இரவுல நாளை காலைல என்ன வேணுமோ ரெடி பண்ண முடியும். அவ்வளோ ஈவெண்ட் இருக்குது, தனித்தனியாக பிரித்து நடத்தி காட்டியிருந்தாருன்னா தன்னால் செய்ய முடியாததை திரையில் கதாநாயகனாக அண்ணன் விஜய் செய்கிறார் என்கிற போது இதையும் செய்து காட்டினார்னு அவர் பெருமையாக நினைச்சிருப்பான். இதுக்கெல்லாம் நான் சொல்றது நடத்த முடியாதுன்னு சொல்ல திருப்பி திருப்பி சொல்கிறேன், நடத்தல அவங்க. அது காரணம் இதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க.
அதுக்கான ஏற்பாடுகள் இன்னும் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க.
அதற்கு தகுதி வாய்ந்த நபர்களை நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்றேன், புரியுதுங்களா? 2 நாள் விட்டாலும் அதை பண்ணி காமிக்கணுமா? அதுக்கு சாத்தியம். இன்றைக்கு நவீன அறிவியல் உங்களுக்கு எல்லாத்தையும் வழங்கி இருக்கிறது, சாத்தியம்தான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாங்களா? 10 நாள்ல வெறும் 5 நாள் என்னட்ட கொடுக்க சொல்லுங்க, நான் நடத்தி காட்டுறேனா இல்லைன்னு பாருங்க. இவர்கள் நினைத்ததை விட பாதுகாப்பாகவும் வசதியாகவும் சிறப்பாகவும் நடத்த முடியும். அதுல இவங்களுக்கு ஒரு பின்னடைவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இளைஞர்கள் பெரும்பான்மையான இருக்கிறது வந்து எங்களுக்கு நாம் தமிழர் கட்சியும் விஜயோட ரசிகர் மன்றத்தில் அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ இதை நடத்தி காட்டுகிற போது தான் அவர்களோட இருக்கிற அவர்கள் ரசிகர்களுக்கு இன்னும் ஒரு வேகமும் புத்துணர்ச்சியும் வரும். ஆஹா, எதை வேணாலும் நம்மளால் பண்ண முடியுங்கிறது. இது ஒரு பின்னடைவு தான். 67 நடத்திட்டோம், ரொம்ப சிறப்பு தான், வாழ்த்துக்கள், நடத்தணும். அப்போ அதில் அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு அப்போ நம்ம பார்ப்போம்.
இப்போ ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களுடைய கரியரை விட்டுட்டு இன்னொரு விஷயத்துக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அதெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து அவங்க கட்சிக்கே வருவாங்க. அப்படி இருக்கிறப்போ விஜய் அவர்களும் எல்லாமே தெரிஞ்சு அவருடைய கரியரை விட்டுட்டு தானே ஆட்சிக்கு வந்திருக்காரு. seeman அவர்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சுட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல உங்களுடைய கருத்து என்ன?
பாருங்க, அவர் seeman அண்ணன் தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு சொன்னது, அவர் கெரியரை விட்டு வர்றது. நான் என்ன கேட்குறேன், எந்த தமிழ்நாட்டு மக்களாவது கடிதம் எழுதி போட்டு ஆகா நீங்கள் அரசியலுக்கு வந்தே ஆகணும், இந்த தமிழ்நாட்டை உங்களால் தான் திருத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்களா? ஏதாவது படிச்சிருக்கீங்களா? இல்லை ஏதாவது தொலைக்காட்சியில்? ஏன் கெரியரை விட்டு வராரு? நம்ம சொல்லலையேம்மா. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு, அது இந்த மண்ணில் தோன்றுவதற்கு உங்களுடைய சிந்தனை என்னுடைய சிந்தனை மட்டும் இருக்க பொழுது காலம் கருக்கொள்ள வேண்டும். நாங்கள் 2019 நாம் தமிழர் கட்சி என்று ஒன்று ஆரம்பித்தோம்னா, அன்றைக்கு கம்யூனிஸ்ட் இருந்தவர்கள், காங்கிரஸ் இருந்தவர்கள், திராவிட இயக்க சித்தாந்தத்தில் இருந்தவர்கள்லாம் கூடி இந்த கட்சியை ஆரம்பிச்சுது. அப்போ காலத்தின் தேவை இருந்தது. இதுவரை தமிழ்நாட்டில் இருந்த கட்சிகள் தமிழர் நலனுக்காக பேசியது இன விடுதலை என்று வருகிற போது அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தவோ உயிரை பாதுகாக்கவோ தமிழ் தமிழ் என்று பேசியவர்கள், தமிழர் நலன் தமிழ்நாட்டு நலன் என்று பேசியவர்கள் அதை கைவிட்டு விட்டார்கள் என்ற காரணத்துக்காக சின்னதோ பெருசோ நமக்கான அரசியல் உரிமையை பெற நாமே எப்படி பசியா நம்மளே சாப்பிட்றோம், அழுதா நம்மளே கண்ணு தண்ணி விட்டு அழுதும் போது நமக்கான மூச்சுக்காற்றை நாமே சுவாசிப்பதற்காக நமக்காக ஒரு அரசியல் கட்சி வேண்டும் என்று சேர்ந்து இந்த கட்சியை ஆரம்பித்தோம். இவ்வளோ தூரம் வந்துட்டு அந்த மாதிரி இன்றைக்கு கால தேவை என்ன, எதற்காக இந்த கட்சி அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இதை நான் சொல்லக்கூடாது, அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான சரியான காரணங்கள் இருந்தால் அதற்கான கொள்கையை வகித்து அதை எப்படி அடைய வேண்டும் என்று கோட்பாட்டை அவர்கள் நிர்வகித்து 100% உழைத்தால் அவர்களுக்கும் இந்த நாட்டை ஆளுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி அண்ணன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு சொல்லிருக்க மாட்டார். தயவு செய்து திரையுலகில் நடித்த புகழை மட்டுமே வைத்து கொண்டு ஒருவர் அரசியலுக்கு வரக்கூடாது. நாங்கள் வந்தவொடனே தேர்தல் நிற்கல. 2009 இயக்கமாக ஆரம்பித்தோம், அறுத்தெறிவு மாதிரின்னு சொல்லி முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் எல்லா மக்கள் இருக்காங்க, அந்த சிறைக்கூடத்தை அறுத்தெறின்னு ஒரு மாநாடு சேலம் இதில் மதுரையில் நடத்தினோம். அதுக்கப்புறம் கட்சியாவே 2010 ஆரம்பித்து 16ல் 6 ஆண்டுகள் மக்களுடைய எல்லா போராட்டங்களிலும் நாம் தமிழர் கட்சி பங்கெடுத்து கொண்டு அதுக்கப்புறம் தான் தேர்தலில் நின்றுது. எம்ஜிஆர் ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சு வந்தாருன்னா நம்ம நினைக்கிறோம் எம்ஜிஆர் நடிச்சிட்டு இருந்தா அப்படியே வந்துடல. அவர் முதல்ல காங்கிரஸ் இருந்தார், அதுக்கப்புறம் திமுகவில் இருந்தார், எம்எல்ஏவாக இருந்தார், அந்த கட்சியினுடைய பொருளாளராக இருந்தார், தொடர்ந்து உழைத்தார், நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர்களுக்குள்ள ஏற்பட்ட முரண்பாடால் ஒரு கட்சி ஆரம்பித்து வந்தார், வென்று சாகிற வரை முதலமைச்சராக இருந்தார். அந்த மாதிரி நீங்கள் மக்களுக்கான பிரச்சனைகளில் முன்னுரிமை கொடுத்து போராடி நீங்கள் கட்சிக்கு வந்தால் மக்களே வரவேற்பாங்க இல்லையா? அதனால் நீங்கள் அவர் சொன்னது வந்து திரையுலகத்தில் நடித்த திரைப்படத்தில் நடித்த புகழை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒருவர் அரசியல் செய்வதற்கு வருவதற்கான தகுதி அல்ல அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய வரவே கூடாது அப்படின்னு சொல்லல.
விஜய் அவர்கள் வந்து பெரியாருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாரு.
சிறப்பு.
seeman அவர்கள் வந்து பெரியார் மட்டும் வந்து உழைக்கல, திருவிக்கா அதே மாதிரி வஉசி எல்லாருமே வந்து நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க, அப்ப எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரின்னு நினைக்கிறீங்க?
மிக சரியான பதில் தான். என்னன்னா, periyar அவர்கள் இந்த நாட்டிற்கு எப்படியெல்லாம், இந்த தமிழ்நாட்டிற்கு எப்படியெல்லாம் வேலை செஞ்சாரோ அதற்கு முன்னையே பெரியாருக்கு 35 வயது மூத்தவர் அயோத்திதாசர் இந்த திராவிட சிந்தனையை கொண்டு வந்தது, திராவிடத்திலிருந்து தமிழர் அடையாளம்னு கொண்டு வந்தது ஐயா அயோத்திதாசர். அவருக்கும் இவர் போய் ஒரு மாலை அணிவிச்சிருக்கலாம். அதே நேரத்தில் இரட்டைமலை சீனிவாசனுடைய பிறந்த நாள் இப்போ சமீபத்தில் வந்தது. அவர் இவரை விட 17 வயது மூத்தவர். யார்? பெரியாரை விட 17 வயது மூத்தவர். ஐயா சிங்காரவேலர்னு இருந்தார். மீனவ குடும்பத்தில் பிறந்து அன்றைக்கு வழக்கறிஞராக இருந்து இந்தியாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி, முதல் கம்யூனிஸ்ட் கட்சியை ஆரம்பித்தது அவர் தலைமையில் தான் நடந்தது 1925. அவருக்கான மரியாதையும் இவர் செலுத்தணும். பெரியாரை விட 7 வயது மூத்தவர் வஉசி இந்த தமிழருடைய மானம் கப்பல் ஏறி விடக்கூடாது என்பதற்காக தமிழுடைய பொருளாதாரத்தை கொடுத்து ஒரு கப்பலையே பொருளாதார ரீதியாக வெள்ளைக்காரனை அடிக்கணுங்கிறதுக்காக ஒரு கப்பல் வாங்கி விட்டவர், வறுமையில் செத்தார். அவருக்கு இவர் செலுத்தணும்னு சொல்றது சரியான கருத்து தானே. பெரியாருக்கு மாலை அணிவிக்கக்கூடாது, மரியாதை செலுத்தக்கூடாதுன்னு அண்ணன் சொல்லியிருந்தா தான் அது தவறா தவறு இல்லையா, அதுவும் சொன்ன நேரத்தில் எப்படின்னு பேசலாம். மற்றவர்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு அரசியலில், அது தமிழக வெற்றி கழகம் என்று நீங்கள் ஆரம்பிக்கிற போது தமிழ்நாட்டினுடைய அத்தனை தலைவர்களையும் அனைத்து தலைவருக்கும் மரியாதை செலுத்த வேண்டியது உங்கள் கடமைன்னு சொல்றீங்க. அதில் எந்த விதமான தவறும் இல்லை.
இல்ல, அவங்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து அவர் வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துவார் இல்லையா? அது வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் இப்ப சொல்லணுன்ற அவசியம் இல்லையா?
இல்லை, அது ஏன்னா periyar பிறந்த நாளுக்கு 2 நாளைக்கு முன்னே தான் இரட்டைமலை சீனிவாசன் வந்தது. அப்போ பண்ணியிருந்தா இது மாதிரி சொல்லியிருக்கே தேவையில்லை இல்லையா? அது மாதிரி பண்ணுனா நல்லது தான். அதை சுட்டி காட்டுபவர்கள் அதை செய்யாத இருந்திருக்கலாம் அவருக்கு. ஏன்னா இப்போ தான் அவர் அரசியலுக்கு வராரு. இப்போ எங்களுக்குன்னா எங்களுடைய கேலண்டரில் யார் யார் யாருடைய பிறந்த நாள் இறந்த நாள் ஓரளவுக்கு எங்களுக்கு இருக்கும். நீங்கள் புலித்தேவன்லேருந்து வேலுநாச்சியார்லேருந்து எல்லாத்துக்கும் ஒண்டி பகடையிலேருந்து அழகுமுத்துக்கோன்லேருந்து அதே மாதிரி தலைவர்களுக்கான எல்லா இதுக்கும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்லேருந்து ஜீவானந்தத்துடைய எல்லா இதுவும் எங்களுக்கு தெரியும், எந்த தெரியும் ஓரளவுக்கு. அதனால் நாங்கள் அதுக்கான மரியாதை செலுத்திட்டே இருக்கோம். அவர் இப்போ தான் வராரு. அவருக்கு அருகில் இருப்பவர்கள் இவரெல்லாம் அவருக்கு எடுத்து சொல்லி, ஏன்னா அரசியல் நடத்தணும்னா மரியாதை செலுத்துவதுக்கு எழுத்தணும். அப்போ தான் உங்கள் பின்னால் இருக்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஜீவானந்தத்துக்கு போய் மேலே சேரணும்னா யாராக இருந்தா ஜீவானந்தம்? ஓ, அவர் ஒரு பேராசான், பொது உடைமை போராளி, என்ன இந்த மண்ணுக்காக செஞ்சார்? காமராஜருக்கு போய் செய்யும்போது யார்? கக்கனுக்கு செய்யும் போது யார்? வேலுநாச்சியார் செய்யும் போது எப்படி வெள்ளைக்காரன்ட்ட எல்லாம் தோத்துட்டு இருக்கும்போது இத்தனை ஆண்டு காலமாக வெள்ளைக்காரன் இருந்து 8 ஆண்டு காலமாக ஜெயிச்சு ஆட்சி நடந்த ஒரு பெண்மணி ஜான்சி ராணிக்கு முன்னையே இந்த இந்திய மண்ணில் போராடி வென்ற பெண்மணி. வெள்ளைக்காரங்கிட்ட தோத்துட்டாங்க ஜான்சி ராணி. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், இங்கே தமிழ் சிந்தனை உள்ளவர்கள், தமிழர்களுடைய வாக்கு வேணும், தமிழரிலிருந்து பிடுங்கப்பட்ட அதிகாரம் வேணும், தமிழரிலிருந்து பிடுங்கப்பட்ட இறையாண்மை வேணும்னு சொல்பவர்கள் தென்னாட்டு ஜான்சி ராணிங்கிறான். அந்த அம்மா 96 வருஷம் பெருசு. யார்? ஜான்சி ராணியை விட வேலு நாச்சியார் 96 ஆண்டுகளுக்கு முன்பு போராடி வென்றவங்க. அப்போ இந்த வரலாறெல்லாம் அவன் பையன் படிப்பான்ல, இல்லை ஓ நம்ம சாதாரண இனத்தில் பிறக்கலை, நமக்கான ஒரு வரலாறு இருக்குது, நம்ம வந்து அடிமைத்தனத்தை எதிர்த்து போராடி வென்ற இனம் நம்ம, அதனால் இப்போ நம்ம வந்து இந்தியத்துக்கிட்டையும் மாற்று மொழியை சிந்தனை உள்ளவர்கள்ட்டையும் நான் அடிமைப்பட்டு கிடக்கிறோம், நம்ம உரிமையை எப்படி மீட்டெடுக்கணும்னு அவரோடு இருக்கிற அவரை பின்தொடர்கிற இளைஞர்களுக்கு தெரிஞ்சால் அவருடைய அரசியலுக்கு நல்லது. அது புரிஞ்சுதுன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கே நல்லது. அதனால் அவர் எல்லாத்துக்குமான தலைவர்களுக்கும் போராடிய போராளிகளுக்கும் மரியாதை செலுத்த வேண்டும்.
விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போறாருன்னு தெரிஞ்சப்போ வந்து எல்லா கட்சிக்கும் ஒரு பயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கப்போ விஜய் அவர்கள் இருக்க கூட்டம் வந்து இளைஞர்கள் கூட்டம் தான், seeman அவர்களுக்கு இருக்கிறதும் இளைஞர்கள் கூட்டம் தான். அப்போ வந்து விஜய் அவர்களுக்கு இருக்க இந்த இளைஞர்கள் கூட்டம் அதிகமாகி நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் பொதுவாகவே எல்லா கேள்விங்க எல்லாத்துக்கும் பயம் இருக்குது பயம் இருக்குன்னு நீங்கள் பொதுப்படையாக ஒரு சொல்கிறீங்க. அண்ணா திமுக திமுகவுக்கு வேணால் இப்போ பயம் இருக்கலாம். என்னடா இது தமிழக வெற்றி கழகம்னு வச்சுட்டு திராவிடத்தை தொடாத இருந்தாரு, நீ போய் பெரியாருக்கு மாலை போடுறாரு, நாளைக்கு அண்ணாவுக்கு போடுவார், இல்லை ரொம்ப இதுன்னா பவள விழா வருது திமுக ஆரம்பிச்சு அவர் கலைஞர் கூட போய் மாலை போடலாம், அது நமக்கு தெரியாது சொல்லலாம். அதனால் அவங்களுக்கு பயம் இருக்கும், ஐயோ எம்ஜிஆருக்கு போடுவார், ஜெயலலிதாவுக்கு போடுவார், நம்ம பின்னால் இருக்கிற பின்தொடர்கள்லாம் விஜய் பக்கம் போயிடுவாங்கன்னு. எங்களுக்கு என்ன பயம்? இந்த திரையுலகத்தில் அஜித்து, ரஜினி, கமலஹாசன், விஜய், அஜித் இவரெல்லாம் நடித்து கொண்டிருக்கிற பொழுது, அதுவும் உச்ச நட்சத்திரமாக இருக்கிற போது அவர்களோட ரசிகர்களாக பின்தொடராமல் தேசிய தலைவருடைய போராட்ட வடிவத்தை பார்த்து கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இந்த இனம் அழிக்கப்பட்டதை பார்த்து நொந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து செயல்பட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு அந்த பயமே இல்லை. அதெல்லாம் வந்து சித்தாந்தம் இல்லாதவர்கள், கொள்கை இல்லாதவர்கள் அவங்க தான் பயப்படுவாங்களே ஒழிய, எப்போ பயப்படணும் அப்படின்னா நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையில், நாம் எடுத்துக்கொண்ட சித்தாந்தத்தில் உழைக்காமல் இல்லை நாம் பாதை மாறி போகிற போது தான் ஐயோ நம்மகிட்ட இருந்து அவங்ககிட்ட போகணும் பயம் இருக்கும் ஒழிய, நமக்கு ஏன் பயம் வரப்போகுது? நம்ம எடுத்துக்கொண்ட கொள்கையில் நம்ம வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்போது இதை பற்றின பயம்லாம் நமக்கு வராது. மற்றவங்களுக்கு வேணால் பயம் இருக்கும். பிரபாகரன் பிள்ளைகளுக்கு யாரை பார்த்தும் எது குறித்தும் அச்சம் கிடையாது. உயிரை பற்றிய முதல்ல அச்சம் இல்லாத போது இவங்களை பார்த்து நான் எதுக்கு போக போகிறோமா? அதனால் யார் வேணாலும் வர்றதுக்கு, அரசியல் செய்வதற்கு இந்த அரசியல் சட்டம் இடம் கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனால் அவர்கள் எப்படி மக்களினுடைய நலனை அக்கறையோடு எப்படி கையாளுகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதில் யாராக இருந்தாலும் நல்லது செஞ்சால் வரவேற்போம், தவறு செஞ்சால் சுட்டி காட்டுவோம். அப்பயும் கேட்கலையா அதை எதிர்த்து போராடுவோம்.
திமுக கட்சி வந்து periyar, அண்ணா அவர்களுடைய வழிகளில் தான் வந்து இந்த கட்சி போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்துல விஜய் அவர்கள் வந்து பெரியாருக்கு வந்து மாலை அணிவிச்சு மரியாதை தெரிவிச்சார். அப்படி இருக்கிறப்போ விஜய் அவர்கள் வந்து திமுக ரீதியிலேயே போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு மினி திமுகவா மாறுதா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எங்களுக்கு அந்த நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ விஜயும் இப்போ தமிழ்நாட்டு அரசியல் விஜயும் உதயநிதி அவர்களும் சம வயது, சமகால அரசியலில் அவர் ஏற்கனவே அவர் பிறந்ததே ஒரு அரசியல் குடும்பம். உதயநிதி அவர்கள் அவர் தாத்தா காலத்துலேருந்து அப்பா இப்படி வந்துட்டு இருக்கார். இவர் அப்பா அரசியல் சிந்தனை உள்ளவர் தான். எஸ் ஏ சந்திரசேகர் வந்து ஏதோ அரசியல் தொடர்பு இல்லாதவர்கள்லாம் இல்லை. அவரோட படங்களை பார்த்தா கலைஞரோடு நெருக்கமாக இருந்தவர். ஆனால் திரைத்துறையில் அதிகமாக முழுமை செய்து கொண்டார். ஆனால் அரசியலில் இருந்தாலும் திரைத்துறையிலிருந்து வந்தால்தான் மக்களிடம் போய் சேர முடியுங்கிறதுனால தான் உதயநிதியை திட்டமிட்டு இத்தனை படங்களில் நடிக்க வச்சு இன்னைக்கு கூட்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஏன்னா இன்றைய காலகட்டம் அதுவாக இருக்குது. மக்களிடம் வந்து ஒரு கருத்தை சொன்னால் அது எவ்வளவு சிறந்த கருத்தாக இருந்தாலும் மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர்கள் சொல்கிற போது தான் அதை காது கொடுத்து கேட்குறான். ஏற்றுக்கிறானா இல்லையாங்கிறது அப்புறம் கவன ஈர்ப்பு பண்ணுறதுக்கே ஒரு முகம் தேவைப்படுது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வரும்போது நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழில் இருக்கிறவங்க நாங்கள் என்ன தமிழ்நாட்டு மக்கள் இல்லை, இது திமுகவுக்கு எதிரான இல்லைன்னா அவர் திமுகவுக்கு இதுன்னா திமுகவோடய போய் சேர்ந்துக்கலாமே, எதிராகத்தான் அவர் அங்கே திராவிடருக்கு இங்கே தமிழக வெற்றி கழகம்னு ஒரு பேரை வச்சு ஆரம்பிக்கிறார். அப்படிங்கும்போது பெரியாரை வந்து நாம் தமிழர் கட்சி இல்லை, இப்போ பிஜேபி எதுக்கிறதுக்கும் நாம் தமிழர் கட்சி periyar ஐயா பெரியாரை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது இல்லையா? சில சில மொழி போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அவர் எடுத்த நிலைப்பாடு, அதுக்கப்புறம் அவர் மொழியை பற்றி நிலைப்பாடு, இன வரையில் அவருக்கு எடுத்த நிலைப்பாடு, இதில் வேணால் எங்களுக்கு ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்க முடிய சமூக சீர்திருத்தத்துக்கு அவர் போடாததோ பெண் விடுதலைக்கோ கல்விக்கோ எங்களுக்கு எந்த இது இல்லை, புரியுங்களா? periyar வந்து தவறுன்னு நம்ம சொல்லக்கூடாது. periyar இசத்தை கையாளுபவர்களுடைய தவறு தான். periyar சொன்ன விஷயத்தை கடைபிடித்திருந்தால் இந்த 67 ஆண்டுகளில் 67லேருந்து அவங்க இப்போ பவள விழா கொண்டாட போகிறாங்களா, 100 விழுக்காடு இந்த திராவிட இயக்கம் கடைபிடித்திருந்தால் இன்னைக்கு பெரியாரே தேவைப்பட்டிருக்க மாட்டார். ஏன்னா ஒரு பிரச்சனைகள் வரும்போது தான் ஒரு தத்துவமும் அந்த தத்துவத்தை வழிநடத்துறதுக்கு ஒரு தலைவனும் தேவைப்படுறான். அந்த பிரச்சனையை தீர்ந்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த தத்துவமும் அவசியம் இல்லை, அந்த தலைவனும் அவசியம் இல்லை, சமூகமே அதை கொண்டுட்டு போயிடும். அப்போ இவர்கள் எதையுமே அவர் சொன்னதை கொண்டுட்டு போகலையே. அப்போ இவர் போய் பெரியார்னா அவர் நினச்சிக்குவார், அவர் விஜய் அவர் என்ன நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்னா யாரையுமே பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் ஒரு சரியான விஷயத்தை நீங்கள் எடுக்கிற போது, அதுக்கு போராடுகிற போது, அதற்கு எதிராக இருப்பவர்கள் உங்களுக்கு எதிராக தான் ஆவாங்க. ஒரு ஐஸ்கிரீம் விற்கிறவன், சாக்லேட் விற்கிறவன், இல்லை பப்புன்னு தான் எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்த முடியும் ஒழிய ஒரு அரசியல்வாதி, ஒரு போராளி எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்தவே முடியாது. அப்படி நான் நினச்சா நான் தான் தோற்று போயிடுவேன், புரியுதுங்களா? அதனால் இது திமுகவினுடைய பி டீமு அதெல்லாம் எனக்கு அதில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அவர் ஒரு தனி அரசியல் கட்சியை நடத்துகிறாரு, அதுக்காக தான் அவர் வராரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே கல்லூரி பற்றிய போட்டியே ஒரே வயது ஒரே இதுங்கும் போது அவங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது இல்லையா. அவர் திமுகவினுடைய பி டீமா அப்படின்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எந்த கட்சியை பார்த்தும் பயம் இல்லை, யார் புது கட்சி ஆரம்பிச்சாலும் யார் வந்தாலும் பயம் இல்லை.
உறுதியாக இல்லை, உறுதியாக இல்லைம்மா. ஏன் நமக்கு ஒரு சித்தாந்தத்தை வச்சு ஆரம்பிக்கிறோம், பயம் எதுக்கு பயப்படணும்னு கேட்குறேன். என் சொத்தா அது? இந்த தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு எதுக்கு நினைக்கிறோம்? நாங்கள் ஆடம்பரமாக வாழ்வதற்கோ இல்லை அரசில் முன்னாடி வந்து சைரன் வச்சுட்டு போகிறதுக்கோ இல்லை. இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலமாக இந்த பூமி பந்தில் வாழ்கிற 12 கோடி தமிழர்களுக்கும் எங்கே அதிகாரம் மையமாக இருக்குன்னா தமிழ்நாடு தான். காரணம், இங்கே தான் 234 எம்எல்ஏ, 40 பாண்டிச்சேரி உள்ளடக்கிய 40 பாராளுமன்ற உறுப்பினர், 18 மேல்சபை உறுப்பினர் இங்கே தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழருடைய நலனில் அக்கறை கொண்டு நம்ம பேசுவதற்கு நமக்கு இருக்கிறது இந்த சட்டமன்றம் தான், இந்த பாராளுமன்றம் தான். அப்போ இதை நம்ம கைப்பற்றும் போது தான் என் மக்களுக்கான எல்லா விஷயத்திலும் கல்வி, நமக்கான உணவு, உடை, உரிப்பிடம், கட்டணமில்லா குடிநீர், கட்டணமில்லா கல்வி, கட்டணமில்லா மருத்துவம், தூய குடிநீர், இதெல்லாம் நமக்கு நிறைவேற்ற. இன்றைக்கு இருக்க ஆட்சி செய்தான்னா உங்களுக்கு தெரியும், காசு கட்டி தான் படிக்கிறோம், மருத்துவமனையில் போனால் என்ன ஆகுதுன்னு தெரியுது, தண்ணி காசு கொடுத்து தான் வாங்குகிறோம், காற்றே இன்றைக்கி காசு கொடுத்து அவன் அவன் வந்து சிலிண்டரில் வச்சுட்டு ஜாஸ்மின் வேணுமா, ரோஸ் வேணுமா, ஃப்ளேவரை போட்டு மூந்துட்டு போகிற நிலைமையெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் ஒழித்து மக்களுடைய நலனிலும் மண்ணினுடைய வளத்திலும் அக்கறை செலுத்துவதற்கு, போராடுவதற்கு, அதை வெற்றி பெறுவதற்கான தத்துவமும் அதை சித்தாந்தமும் எங்களிடம் இருப்பதால் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை.
அவருடைய கொள்கை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. எந்தெந்த விஷயத்துக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து நம்மளும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கோம், அவர் ஒன்று இருக்கார். ஒரு கருதுகோளில் ஒரு கருத்தில் நான் ஒரு கருத்து சொல்லக்கூடாது. எங்களுக்கு வந்து என்னென்னா, இதை பார்த்த பிறகு நான் ஒரு கம்யூனிஸ்ட் குடும்பத்திலிருந்து வந்தவன். அண்ணன் seeman வந்து திராவிட இயக்க அரசியல் மேடையில் பேசினார், அப்புறம் திக மேடையில் பேசினார், அம்பேத்கரே பெரியாரிலே கம்யூனிஸ்ட் மேடையில் பேசினார். வர்க்க போராட்டம் தான் இறுதி தீர்வு, அதாவது ஏழை பணக்காரனுக்குள்ள முரண்பாடு தான் இந்த சமூகத்தில் உள்ள முரண்பாடு அப்படின்லாம் நம்ம ஒரு தியரியை படித்து அப்படி இருக்கும்போது, ஆனால் கம்யூனிசம் தவறு கிடையாது, மார்க்சிய லெனினியம் தவறு கிடையாது. ஆனால் அந்த மார்க்சிஸ்டுகள், அந்த சிஸ்டுகள், ஈஸ்டுகள் இருக்காங்களே, கம்யூனிஸ்டுகள், அவர்கள் அந்த இசத்தை சரியாக கையாளாமல் நடைமுறைப்படுத்தாததால் தேசிய இன விடுதலை தான் முதன்மை விடுதலைங்கிறார் யார், லெனினே. மொழியும் அதை சமூக விளைச்சல்ங்கிறார். ஒரு மொழி வந்து சமூக விளைச்சல்ங்கிறார். அதை இவர்கள் எதுவும் உள்ளெடுத்துக் கொள்ளாமல் இங்கே இருக்கிற ஓட்டு அரசியல் தங்களுக்கு ஏற்படும் இந்த எம்எல்ஏ எம்பி சீட்டுக்காக தமிழருடைய நலனை, அதாவது தமிழருடைய நலனும் இல்லை, தேசிய இனங்களின் நலனை இந்த இந்திய மண்ணில் கம்யூனிஸ்டுகள் விட்டு கொடுத்து விட்டார்கள்.
அப்ப இந்த எங்க போய் சுத்தினாலும் ஒவ்வொருடைய விடுதலையும் அந்த தேசிய இனத்தினுடைய விடுதலையில் தான் அடங்கி இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். அதற்கு வலு சேர்ப்பது போல், அதற்கு அந்த மக்கள் கிளர்ந்து போராடுவது போல் அவர்கள் கொள்கை இருந்தால் நமக்கு சிறப்பு, நல்லா இருக்கும். மற்றபடி அவர் வந்து ஊழலை தான் பெரிய விஷயமா இருக்கிறார். அதான் அது எங்களுடைய இதுபடி ஊழல்கள்லாம் சரியான ஆட்சியாளர்கள் இருந்தால் அது வந்து படிப்படியாக நம்ம 5 ஆண்டுகளில் 2 ஆண்டுகளிலே ஒழித்து விட முடியும். அதை விட பெரியது மொழி உரிமை, இன உரிமை, நில உரிமை, பண்பாட்டு உரிமை, அரசியல், சமூக பொருளாதார அரசியல் உரிமை தான் முதன்மை. அதற்கு இவர் வலு சேர்ப்பது போல இவர் கொள்கை இருந்தால் வரவேற்கலாம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.